ஹரி ஓம் நமஸ்தே. முன்னூற்று தொண்ணூறு குட்டிச்சாத்தான் மார்களில் ஏட்டவும் மூத்தவன் கருங்குட்டியும் இளையவன் ஸ்ரீ விஷ்ணு மாயா சாத்தன் குட்டிச்சாத்தான் மார்கள் வணங்கும் தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு மாயா சுவாமியே. நாம் சித்தி செய்ய வனாந்தரமான பகுதியோ அல்லது மலையின் குகையிலோ இருந்து கொண்டு நாற்பத்தொன்று நாள் பூரணமான விரதத்துடன் அமாவாசை இரவு பத்து மணிக்கு மேலாக உமி தவிடு பனங்கள்ளும் மூன்று பந்தம் மற்றும் இதர பல நிவேதனங்களை வைத்து குருவிடத்தில் இருந்து நாம் வாங்கி வந்த ஸ்ரீ விஷ்ணு மாயா சாமி மந்திரத்தை நாம் சொன்னால் விஷ்ணு மாயா சுவாமி உடைய பூரணமான அருளும் ஆசீர்வாதத்தை நாம் பெறலாம். இதுபோன்ற ஸ்ரீ விஷ்ணு மாயா சுவாமி குறித்த எண்ணற்ற தகவலை தெரிந்து கொள்ள ஸ்ரீ விஷ்ணு மாயா ஆதிமார்க்கி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.